யாரோ சும்மா உங்களுக்கு என்ன தெரியுங்கிறத முதல்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரு காச நோய்ங்கிற ஒரு வார்த்தை வந்து நம்ம விளம்பரம் நிறையா பார்க்குறோம், டிவியில வருது, பேப்பர்ல வருது. நீங்க ஜிஹெச்சுக்கு பிஹெச்சுக்கெல்லாம் போனீங்கன்னா, ஜிஹெச்னா என்ன, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போயிருக்கீங்களா? போனீங்கன்னா பெரிய போர்டா ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க, காச நோய் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஆ? சரி, என்ன தெரியும் காச நோய்னா என்ன தெரியும்? சும்மா தெரிஞ்சதை சொல்லுங்க. இல்லைன்னா பார்த்துருக்கேன், ஏதாவது ஒரு படமா காமிச்சிருக்காங்க அப்படின்னு யாராவது பார்த்துருக்கீங்களா? யாரும் பார்த்தது இல்லை. பேரண்ட்ஸ் யாராவது வந்திருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா டிபினா என்ன, மீன்ஸ்னா என்ன, காச நோய்னா என்ன அப்படிங்கிறது? சரி, தெரியறது தப்பு கிடையாது, தெரியாததுங்கிறது. ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. ஏன்னா அதுல தவறான கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு உள்வாங்கப்பட்டு இருந்துச்சுன்னா, ஏன்னா தெரியாம இருந்தா நம்ம போர்டுல எழுதியிருக்கு, நம்ம ப அதுல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்ட படிச்சுட்டு போவோம் எப்பவுமே. ஓகேவா? அது காச நோய்ங்கிறது வந்து எப்படின்னா காற்றுல பரவக்கூடிய ஒரு இது வைரஸ். அது அந்த இது என்ன செய்யும் அப்படின்னா, மற்ற வைரஸ்லாம் உங்களுக்கு உடனே எக்ஸ்போசர் ஆயிடுச்சுன்னா கிரவுண்டுக்கு வந்துடும், இன்ஆக்டிவ் ஆயிடும். இந்த காச நோய்ங்கிறது எப்படின்னா அலைவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த காத்துலேயே இருக்கும். அதனாலதான் மற்ற தொற்றை காட்டிலும் காச நோய் வந்து ஈஸியா பரவுறது. ரெண்டாவது என்னன்னா, நம்ம நார்மலாவே வந்து இரும்புவோம், பேசும்போது உமிழ்நீர் தெரிக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால ஈஸியா இன்னும் ஸ்ப்ரெட் ஆகும். மற்றதுக்கு இருக்கிறதை காட்டிலும் காச நோயோட பரவுற வேகம் வந்து ஜாஸ்தி. அதனாலதான் வந்துட்டு டிபிக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது. ஏன்னா அந்த காச நோய் வந்து வர்றதும் தெரியாது நமக்கு. ஏன்னா சிம்டம் சாதாரணமா காய்ச்சல் மாதிரி தான் இருக்கும், சாயந்தரம் ஆனால் அப்படியே குளிர் ஜுரம் மாதிரி இருக்கும், நம்ம டேப்லெட்டை போடுவோம், அப்புறம் சரியா போயிடும் அப்படின்னு நினைப்போம். இது என்ன அப்படின்னா, இது மைல்டா இருக்கிறவரை நீங்க டேப்லெட் வெளியே வாங்கி போடும் போதோ இது பண்ணும் போதோ வந்து சரியான மாதிரி காட்டும். ஆனா அந்த வைரஸ் உள்ள அப்படியே ஃபார்ம் ஆகி உங்க நுரையீரலை பாதிக்க ஆரம்பிக்கும். அப்பத்தான் உங்களுக்கு தெரியும், ஆஹா நம்மளால மூச்சு விட முடியலையே, ஒரே இரும்பலா இருக்கே. சிலருக்கு இரும்பும் போது சளியோட ரத்தத்தோட அந்த சளி வெளியே வரும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம போய் அப்புறம் டாக்டர்கிட்ட போய் காட்ட போவோம். அப்ப அப்படிங்கிறப்ப அது ஸ்டேஜஸ் மாறி இருக்கும். ஓகேவா? அதனால வந்துட்டு யாருக்குமே வந்து ஒரு ஒரு காமன் சிம்டம்ஸ் வச்சிருக்காங்க காச நோய்க்கு. என்ன சிம்டம்ஸ்னா ஒரு நாலு சிம்டம்ஸ் வச்சிருக்காங்க. தொட தொடர் இரும்பல், ஒரு வாரத்துக்கு மேல இரும்பலா இருந்தாருன்னா, அதே மாதிரி சளியோட ரத்தம் வந்துச்சுன்னா, மாலை நேர காய்ச்சல், சிலருக்கு பார்த்தா மாலை நேர காய்ச்சல் வரும். அந்த மாதிரி காய்ச்சல் இருந்ததுன்னா, சடார் இன்னைக்கு நான் பத்து கிலோ இருக்கேன், பார்த்தா ஒரு நாலஞ்சு நாள்.
சார் சார் இல்லை இல்லை. ஓ ஓ.